அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் என்பது தற்காலிகமான ஒரு இடம். அத்துன்யா தாருன் மல்லா தாரலஹு. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இந்த உலகம் யாருக்கு வீடு இல்லையோ அவருக்கான வீடும்பாங்க. அதாவது நம்முடைய வாழ்வு என்பது மறுமையை நோக்கி உண்டான வாழ்வு. இந்த உலகம் என்பது தற்காலிகமானது. இது தாருல் அமல். உலகம் என்பது அமல் செய்யப்படக்கூடிய ஒரு இடம். மறுமை என்பது தாருல் ஜஸா, கூலி கொடுக்கப்படக்கூடிய இடம். இங்கே நம்ம என்ன அமல்கள் செய்கிறோமோ அதற்கான கூலியை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நமக்கு நிரப்பமாக கொடுப்பான். அப்போ உலகத்தில் வாழும் பொழுது உலகத்தினுடைய அந்த ஆசைகள், உலகத்தினுடைய மோகங்கள், இவைகளையெல்லாம் விட்டும் நம்முடைய உள்ளத்தை நாம் பரிசுத்தமாக வைத்திருப்பது மிக அவசியம். உலகத்தில் தான் வாழணும், உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பணம் தேவை, வீடு தேவை, தொழில் தேவை, எல்லாமே நமக்கான தேவைதான். நம்முடைய நோக்கம் அல்லாஹுவை அடைவது, அவனை அறிவது தான். அப்போ இந்த தேவைகளை நம்ம தேவையாக தான் வைக்கணுமே தவிர அதை மதிப்பாக கருதி, அதை பெரியதாக ஒன்று கருதி நம்முடைய உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு அதை இடமளித்து விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் பணம் தேவை, அது நமக்கு செலவு செய்யணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், சாப்பாடை வாங்கணும். பணம் இல்லாமல் வாழ முடியுமா? பொதுவாக ஒரு பழமொழி இருக்குது. அதே போல் அந்த பணத்தை அது அளவு கடந்து நேசிப்பது தான் தவறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பணத்தை சம்பாதிக்கிறது தவறுன்னு சொல்ல வரல, அந்த பணத்தை அளவு கடந்து நேசிப்பது தான் தவறு. எனவே தான் எல்லாமே நமக்கான தேவையாக இருக்கும் பொழுது இந்த உலக ஆசாபாசங்கள் என்பது நம்முடைய உள்ளத்திலே வராமல் பாதுகாக்க வேண்டும். உலக ஆசை இல்லாமல் எப்படி வாழ்கிறது? உலக ஆசை இல்லாமல் வாழ்கிறோன்னு சொன்னால் அதுக்கான அடையாளம் என்ன? எது நல்லது நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு மாற்றமாக ஒன்று நடக்குது அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால், பொருந்தி கொண்ட நிலையில் வாழ்வது தான் உலக ஆசை இல்லாத நிலையில் நாம் வாழக்கூடியவர்கள். உதாரணமாக வியாபாரம் செய்கிறோம். அந்த வியாபாரத்தில் திடீரென்று பரக்கத், நிறைய லாபம். இப்போ என்ன செய்வோம்? எல்லாரும் சந்தோஷப்படுவோம். அதே நேரத்தில் லாபம் நஷ்டமாகுதுன்னு சொன்னால் கவலைப்படுவோம். லாபமோ நஷ்டமோ இரண்டும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது என்ற உறுதியான அந்த இறை நம்பிக்கை, அந்த பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த நிலையோடு வாழ்வோமேயானால் இதுவே நமக்கு வெற்றிக்கு போதுமாக ஆகிவிடும். எனவே உலக ஆசையை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவதற்கும், உலக ஆசை அந்த மோகங்களை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு அற்புதமான ஒரு துஆ உலமாக்கள் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். கிதாபுல் அதுகார் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபில் வரக்கூடிய ஒரு துஆ.
இமாம் நவவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய கிதாபு பெயர்தான் கிதாபுல் அதுகார். இந்த துஆவை வளமையாக ஒருவர் ஓதி வருவாரேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளங்களிலே உள்ள தேவையில்லாத அந்த ஆசைகள், உலகத்தினுடைய முஹப்பத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த துஆ யா முகல்லிபல் குலூப், யா முகல்லிபல் குலூபி வல் அப்சார், யா ஹாலிகல் லைலி வன் நஹார், யா அசீசு யா கஃபார். யா முகல்லிபல் குலூபி வல் அப்சார், யா ஹாலிகல் லைலி வன் நஹார், யா அசீசு யா கஃபார். யா முகல்லிபல் குலூபி வல் அப்சார், யா ஹாலிகல் லைலி வன் நஹார், யா அசீசு யா கஃபார். யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே, வல் அப்சார், பார்வைகளை புரட்டக்கூடியவனே, யா ஹாலிகல் லைலி வன் நஹார், இரவை பகலை படைத்த ரப்பே, யா அசீஸ் யா கஃபார். யா அசீஸ் கண்ணியமானவனே, தாக்கத்துடையவனே, யா கஃபார் பாவங்களை மன்னிக்கும் பெருந்தன்மையுள்ளவனே என்ற இந்த துஆவை பேணுதலாக ஓதி வந்தால் உலக ஆசை உள்ளத்திலே ஊடுருவதை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவோம். இந்த துஆவிலே வரக்கூடிய கடைசி இரண்டு வார்த்தை யா அசீஸ் யா கஃபார், யா அசீஸ் யா கஃபார். இந்த துஆ, இந்த வார்த்தையை நம்முடைய துஆவிலே சேர்த்து கொண்டால், நம்ம அரபியில் தமிழில் எவ்வளோ துஆ செய்கிறோம், அதில் இந்த வார்த்தைகளை இடையிடையே நாம் சேர்த்து கொள்வோமேயானால் அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆவாக ஆகும். அடுத்ததாக யா அசீஸ் என்ற இந்த வார்த்தையை 40 நாட்கள் தொடர்ந்து 40 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 41 முறை ஒருவர் ஓதி வந்தால் போதும் என்ற அந்த மனநிலை அவருக்கு கிடைக்கும். படைப்பினங்களின் பால் தேவையுடையவராக ஆக மாட்டார். அல்ல யாரின் பக்கமும் தேவையுடையவராக ஆக மாட்டார். 40 நாட்கள் தொடர்ந்து ஓதி வரணும். ஒவ்வொரு நாளும் 41 தடவை ஓதி வரணும். எந்த நேரத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அதில் பேணுதலாக செய்து வந்தால் இஸ்திகாமத்து கிடைக்கும். தொடர்ந்து 40 நாள் ஓதும். அடுத்தது யா கஃபார் என்ற இந்த இஸ்மை, அல்லாஹ்வின் பெயரை ஒருவர் ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய தொழுகைக்கு பிறகு 100 முறை ஓதி வந்தால் 100 முறை ஓதி வந்தால் மக்ஃபிரத் கிடைக்கும், அல்லாஹின் புறத்திலிருந்து அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும். இரண்டாவது, அவருடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகள் தூரமாகும். மூன்றாவது, அவர் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ரிசுக்கை வழங்குவான். இவைகளெல்லாம் அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய அமாலை குர்ஆன் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த துஆக்களை செய்யும் பொழுது உலக ஆசைகள் நம்முடைய உள்ளங்களை விட்டு தூரமாகும் இன்ஷா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே நாம் உலகில் வாழும் காலமெல்லாம் உலகத்தினுடைய அந்த ஆசைகளை மேலோங்கச் செய்யாமல் தூரமாகவே இருந்து அல்லாஹுவின் அன்பையும் அவனது ரசூலின் அன்பையும் நிரப்பமாக கொண்ட உள்ளங்களாக அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.